Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று செப்டம்பர் 9ஆம் தேதி இன்றைய வானிலை தகவலை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் வெப்பச்சலன இடிமழை தீவிரமாக இருக்கக்கூடும். குறிப்பாக ஈரோடு முதல் கீழே தென் மாவட்டங்களிலும், அதாவது குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டம் காற்று பகுதிகளுக்கும் இன்று மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் பழனி காற்று பகுதி மற்றும் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அந்த சுற்றுவட்டார பகுதியிலும் காற்று பகுதிகளுக்கும் இன்று மழை எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டிற்கு இன்று மாலை இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் தூத்துக்குடி, ஸ்ரீகுண்டம் மற்றும் ஒட்டப்பிடாரம் கோயில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கோயில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாநகரம் மற்றும் திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக விருதுநகர், அருப்புக்கோட்டை, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் சுற்றுவட்டார பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி, ஆர்எஸ் மங்கலம், கமுதி, முதுகுளத்தூர் சுற்றுவட்டார பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாநகரம், உசிலம்பட்டி மற்றும் திருமயம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டத்தில் சற்று பரவலாக காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, விராலிமலையில் ஒதுக்குகிறது. இன்று விராலிமலைக்கும் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை, ஆலங்குடி, ஆவுடையார் கோயில், பொன்னமராவதி மற்றும் பேராவூரணி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பட்டுக்கோட்டை அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கந்தர்வக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருச்சி மாநகரம் மற்றும் துறையூர், லால்குடி மற்றும் சமயபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கரூர் மாவட்டத்தில் சற்று பரவலாகவே கரூர் மாநகரம் மற்றும் அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி மற்றும் மாயனூர், குளித்தலை, தொட்டியம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அந்தியூர், ஈரோடு மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானதும் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர், மேட்டுப்பாளையம் சுற்றுவட்டார பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் பெரியநாயக்கன்பாளையம், பொள்ளாச்சி மற்றும் சுல்தான்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம், கொல்லிமலை சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் மற்றும் அங்கு பரவலாக இருக்கக்கூடும். மற்றும் சேலம் மாவட்டம் ஆத்தூர், தம்பம்பட்டி, கெங்கவல்லி, வீரனூர் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக சங்ககிரி மற்றும் மேச்சேரி மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர் மற்றும் தலைவாசல் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கரிசராப்பாளையம் மற்றும் கூகையூர் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானதும் மற்றும் பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் குன்னம் தாலுக்கா மற்றும் வேப்பந்தட்டை தாலுக்கா முழுவதும் மற்றும் குரும்பலூர் மற்றும் அம்மாபாளையம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பாடாலூர் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அரியலூர் மாவட்டம் மாநகரம் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஜெயங்கொண்டம், மீசுருட்டு மற்றும் உடையார்பாளையம் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் செந்துறை அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருமானூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, திருமுல்லைவாசல் மற்றும் வைத்தீஸ்வரர் கோயில் மற்றும் மணல்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பருகூர், காவேரிப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் சற்று பரவலாகவே ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையும் மற்றும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் சாரல் முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம், மயிலம் மற்றும் விக்கிரவாண்டி மற்றும் செஞ்சி, மரக்காணம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையும், அதற்கு அடுத்தபடியாக புதுச்சேரி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கேயும் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஆரணி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்திலும் ஆம்பூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Makkal Weatherman யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.